கல்யாண மாப்பிள்ளை பாக்குறோம், இல்ல ஒரு பொண்ணு பாக்குறோம் அப்படின்னா அடிக்கடி வந்து அது சக்சஸாவே ஆகாது. இப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு வருவோம், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கும், பட் ஆனா வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அது தட்டி போயிடும்.
நடக்காது.
இந்த மாதிரி அடிக்கடி வந்து கல்யாணத்துல வந்து தடைகள்லாம் ஏற்பட்டுட்டே இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சாமி?
பித்ருக்கள் வசியம்.
ம்.
இந்த பிள்ளைங்க வந்து என்னன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கணும்.
ம்.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும்.
ம்.
அதே மாதிரி நம்ம வாசலை விட்டு தாண்டக்கூடாது.
ம்.
தாண்டுனாலும் அது நம்ம பிள்ளையா வீட்டுக்குள்ளே வரணும்.
ம். குடும்பத்துல வந்து சும்மா சும்மா சண்டை வந்துட்டே இருக்கும். நல்லா இருப்பாங்க, நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா சண்டை போட்டு இந்த பக்கம் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போயிருவாங்க, அந்த பக்கம் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி வந்து அடிக்கடி குடும்பத்துல சண்டை வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இப்போ நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து செய்வனை செய்ய முடியாது.
ஆமா.
ஏன்னா நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்கள் கையால் சாப்பிட்டவன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவன், உங்கள் ரத்த சம்பந்தத்தில் இருக்கிறவன், இவனால் மட்டும்தான் செய்வனை வைக்க முடியும்.
நான் யாரும். ம். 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 OH Yes Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபு சித்தர் அவர்கள் தான். அவர்கள் கிட்ட நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்னா குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சித்தர்.
வணக்கம்.
ஐயா, இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய வீட்டுல வந்து முன்னாடி எல்லாம் வந்து எப்படின்னா வேகமா வந்து வீட்டுல பொண்ணு ஒத்துக்குதோ இல்லையோ பதினெட்டு வயசு ஆகுதா கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
கல்யாணம் பண்ண
அதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணாங்க. இப்போ ஒரு பதினெட்டு வயசு. ஆனா இப்போ பார்த்தோம் அப்படின்னா முப்பது வயசு ஆனாலும் எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்ற பொண்ணுங்க வந்து அதிகமாயிட்டாங்க. ஏன்னா பசங்க ரெடியா இருக்காங்க, பொண்ணுங்க வந்து ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு வந்து ரெடியாவே இல்ல. சோ இது என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இல்லை, இது நாகரிக உலகத்தில் வந்து திருமணமே வேணாம், இந்த மூணு முடிச்சு போடாமலே திருமண வாழ்க்கையை வாழலான்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் என்னென்னமோ அதுக்கு பேர்லாம் வச்சுருக்காங்க.
உம்
அது உங்கள் வயசு ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா.
ஸோ அது வந்து பெரியவங்க மத்தியில் இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து அது ஓகே, இப்படி இருந்துக்கலாம், வேணும்னா நம்ம இருக்கலாம், வேணான்னா அது என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடலாம் அப்படிலாம் நிறையா அதுக்கு பேர் நிறையா வச்சுருக்காங்க.
ம். பிரிஞ்சு போயிடலாம், பிரேக்கப்.
ஆ பிரேக்கப்பு அந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி கெட் டுகெதரு, லிவிங் கெதரு என்னென்னமோ சொல்கிறாங்க.
லிவ் லிவிங் டுகெதர். ஆமா.
ஸோ இந்த மாதிரி கலாச்சாரத்தை வந்து மாற்றிட்டாங்க.
ம். ம்.
என்னதான் கலாச்சாரம் மாறினாலும் நம்மளோட பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல, அது மாறாதுல்ல.
ம். ம்.
இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அந்த பெரியவங்க இத்தனை வயசில் வந்து இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி தான் வைக்கணும், கல்யாணம் பண்ணாதான் அதை அது என்ன சொல்லுவாங்கன்னா குடும்ப விருத்தின்னுவாங்க.
ம். ம்.
அந்த குடும்ப விருத்தி ஆகணும்னா அந்த வீட்டு பெண்கள் வந்து பதினெட்டு வயசு இருபது வயசுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணி வெளியே அனுப்பிடணும்.
ம்.
அப்பதான் அந்த குடும்பத்துக்கு வந்து ஐஸ்வர்யம்னுவாங்க.
ம்.
ஒரு பொம்பளை பிள்ளை பாருங்களேன், எந்த வீடு வந்து தரித்திர நிலையில இருக்கோ அந்த வீட்டில் தான் பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் ஆகாம வீட்டுக்குள்ள இருக்குங்க.
ம்.
அது நிறைய பேர் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கூட நிறைய விஷயம் தெரியும். ஒரு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகாம ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா அந்த குடும்பம் வந்து ரொம்ப பாரம்பரியமாக வாழ்ந்த குடும்பமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த வீட்டுக்குள்ள ஒரு தரித்திரம் இருக்கும்.
ம்.
எல்லாமே பழைய பாத்திரமா இருக்கும், பழைய ஜாமானாக இருக்கும், பழைய சோஃபா கட்டிலு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அவங்களோட தட்டு கூட வந்து ஒரு மாதிரி பாசி பிடிச்ச தட்டு மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ அது அந்த தரித்திரன்றது வந்து அந்த பெண் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளையை வச்சு தான் வரும்.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த டைமுக்கு வந்து திருமணம் அப்படின்றது வந்து பெண் பிள்ளைக்கு வந்து நடத்திடணும். இது வந்து பெரியவங்க எல்லாருமே ஒரு முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் இதோட சீரியஸ்னஸ் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் பார்த்துக்கலாமா அம்மா, பார்த்துக்கலாமா, இன்னும் நான் படிக்கணுமா, இன்னும் நான் அச்சீவ் பண்ணணுமா, இன்னும் நான் அப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமான்னுவாங்க.
ஆமா. ம். ம். கண்டிப்பா.
ஆனால் இது அம்மாவை ஏமாத்திட்டு இது வேற ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும், அது வேற விஷயம்.
<laughs> ம்.
அப்போ அந்த அம்மா சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கணும். சரி, எதுக்காக பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அப்படியும் மீறி அந்த பொண்ணு வந்து ஒத்துக்கலை, இது வந்து ஒரு தவறான விஷயத்தில் போய்கிட்டு இருக்கு, இல்லை அப்பா அம்மா பேச்சை கேட்கல அப்படின்னா அதுக்கும் அதை நான் சொன்ன ஏற்கனவே போன எபிசோடில் சொன்ன மாதிரி ஒரு நம்ம கொடுக்குற அந்த மை இருக்குது.
ம். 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 ம்.
அதாவது பித்ருக்கள் வசியம்.
ம்.
இந்த பிள்ளைங்க வந்து என்னன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கணும்.
ம்.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும்.
ம்.
அதே மாதிரி நம்ம வாசலை விட்டு தாண்டக்கூடாது.
ம்.
தாண்டுனாலும் அது நம்ம பிள்ளையா வீட்டுக்குள்ளே வரணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்த்து வச்சு தான் வந்து அந்த வசியமை பண்ணுறோம்.
ம்.
அந்த வசியமை வந்து வீட்டில் பெரியவங்களே அந்த புல்லை தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் இப்போ எல்லாருமே வந்து வீட்டில் வந்து இந்த வேர்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து கொடுக்க சொல்லுவேன்.
ம்.
அந்த தேங்காய் எண்ணெயை கலந்து வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அது தேய்க்கும் போதே நம்ம நம்ம வீட்டோட அந்த பாண்டிங்லேயே இருக்கும், வெளியே போகாது.
ம். ம்.
ஸோ யாராவது வந்து பேசுனா கூட வெளியாள், நம்ம சம்மந்தம் இல்லாத வெளியாள் வந்து பேசும்போது ஒரு எரிச்சலாக பேசும், ஒரு சண்டை வரும், ஒரு பிரச்சனை வரும்.
ம். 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 ம்.
இன்றைக்கி வந்து இன்றைக்கி எப்படியாவது அவனை போய் பார்த்து இன்றைக்கி ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து காஃபி சாப்பிட்ணும், அம்மா கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிற பொண்ணு காஃபி ஷாப்புக்கெலாம் போகும்.
ம். ம்.
ஆனால் சண்டை போட்டு வீட்டுக்குள்ளே வரும்.
ம்.
இனிமேல் மூஞ்சிலே முழிக்காதடான்னு சொல்லிட்டு வரோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
ம். ஓகே.
அதுதான் நம்ம கொடுக்குற அந்த மையோட வேலை.
ம்.
ஸோ இந்த மாதிரி நான் நிறையா பேர் நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஐயா உண்மையிலே இப்போ என் பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல ஐயா, காலேஜுக்கு போகுது, நேராக வீட்டுக்கு வந்தது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, அது வந்து பேரண்ட்ஸும் வச்சுக்கலாம்.
ம்.
பேரண்ட்ஸும் வந்து எந்த புள்ள நம்ம பேச்சை கேட்கலையோ அந்த புள்ள நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாமி படத்தில் வேண்டிட்டு அந்த மைய புருவத்தில் வச்சுட்டாங்கன்னா அம்மாவை பார்க்கும்போதெல்லாம் என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் பெட்டு பெட் அனிமல்ஸ் சுத்தம் பாருங்கள், எங்கே போனாலும் பின்ன அந்த மாதிரி அம்மா கிச்சனுக்கு போனால் என்னம்மா பேச மாட்டேற, என்னம்மா அப்படி போகிற, இப்படி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம். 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 ஆமா. ம். ம். ம்.
ஸோ அம்மாவை அப்பாவை தவிர்த்து அதுக்கு வேற ஒரு ஞாபகம் வராது.
உலகமே தெரியாதுன்ற மாரி.
ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்து
ஓகே சாமி. சோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா, அ நெறைய வந்து இப்ப கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்ப பெரிய விஷயமா இருக்கு. ஒரு பேரண்ட்ஸ்க்கா இருக்கட்டும் சரி, இல்ல ஒரு பையனுக்கோ, ஒரு பொண்ணுக்கோ, யாருக்கா இருந்தாலும் ஒரு கல்யாணம் பண்றப்போ வந்து அடுத்து ஏதோ ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம். பெத்தவங்களும் சரி, எல்லாருமே சரி, அப்படின்றப்ப இப்போ ஒரு கல்யாண மாப்பிள்ளை பாக்குறோம், இல்ல ஒரு பொண்ணு பாக்குறோம் அப்படின்னா, அடிக்கடி வந்து அது சக்சஸாவே ஆகாது. இப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு வருவோம். ரெண்டு பேருக்கும் புடிச்சிருக்கும். பட் ஆனா வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அது தட்டி போயிடும்.
நடக்காது.
இந்த மாதிரி அடிக்கடி வந்து கல்யாணத்துல வந்து தடைகள்லாம் ஏற்பட்டுட்டே இருக்குல்ல. அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சாமி?
இது வந்துமா இது வந்து உண்மையிலே நிறைய குடும்பம் இப்போ இந்த சேனல் இப்போ OH YES BAKTHI channel பார்த்துக்கிட்டு இருக்கிற நிறைய குடும்பத்துக்கும் இது தேவையான ஒரு கேள்வி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க நாலு பேர் இருப்பாங்க.
ம்.
அதாவது வீட்டில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பசங்க இருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு யாருக்குமே எந்த துரோகமுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த கஷ்டமும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஆனால் என்கிட்ட வந்து சொல்லும் போதெல்லாம் அதான் சொல்லுவாங்க, சாமி நாங்கள் யாருமே கஷ்டப்படணும்னு நினச்சதில்ல சாமி, ஆனால் எல்லா கஷ்டமும் எங்களுக்கே வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
என் பொண்ணுக்கு கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக நான் பையன் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாமி, எதுவுமே அமையலை சாமி, எல்லாமே அவங்களுக்கு என் பொண்ணை பிடிச்சிருச்சு, என் பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருச்சு, ஆனால் ஏதாவது ஒரு தடங்கள் ஏதாவது ஒரு தடை வந்துடுது சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இது வந்து என்னென்னா, ஒன்று குலசாமி குறை இருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க முன்னோர்களோட சாபம் இருக்கும்.
ஓகே. ம்.
இவங்க வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து வாசலை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதையும் மீறி அந்த பெண் வந்து அவங்களுக்கு ஆகாத ஒரு ஒரு குடும்பத்தோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டாலும், இல்லை அவங்களுக்கு ஆகாத ஒரு விஷயத்த பண்ணாலும், அன்னைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க கௌரவ கொலை.
ம். ஆமா.
அந்த கௌரவ கொலை வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணாங்க, அது ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணாங்க.
ம். கண்டிப்பா.
ஏன்னா தான் பெத்த பிள்ளைய விட அவங்களுக்கு கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்த காலங்கள் அதெல்லாம்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி கௌரவ கொலைகளில் வந்து அந்த பெண்கள் யாரையாவது அவங்க வீட்டு பெண்கள் யாரையாவது கஷ்டப்படுத்தியிருந்தாலும் இல்லை அந்த மாதிரி துன்பப்படுத்தியிருந்தாலும் அந்த சாபம் அந்த குடும்பத்துக்கு வரும்.
ம். ம்.
இப்போ சொல்லுவாங்கள்ல, தாத்தா செஞ்சது பேரன் பேத்திக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து அவங்க முன்னோர்கள் செஞ்சது அவங்க தாத்தாக்கு, அவங்க தாத்தாக்கு வந்து பொம்பளை பிள்ளை இருந்திருக்காது.
ஆமா. பேத்திக்கு வரும். ம்.
அடுத்து யாருக்கு வரும்? அவங்க அப்பாவுக்கு வரும்.
ம்.
ஸோ அவருக்கு தான் இந்த பொண்ணு பிறந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த சாபம் தொடர்ச்சியாக இந்த குடும்பத்தை வந்து பாதிக்கும்.
ம்.
அதனால வர்றதுதான் பிரச்சனை. ஸோ இது எல்லாமே நிறைய பேர் இந்த மாதிரி பிரச்சனைக்கு வராங்க.
ம்.
அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மை ஒரு சப்போர்ட்டு தான். ஆனால் அதுக்கு வந்து இந்த எந்திரம் மந்திரம் இது மூலியமாக வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து இப்போ பாப்பாவோட ஃபோட்டோ வச்சு அந்த அதுக்கு உண்டான பூஜைகளை மூணு நாள் பூஜைமா, மூணு நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணுவோம்.
ம். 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 ம்.
நாலாவது நாள் அவங்களுக்கு உண்டான பொருளை கொடுப்போம். அந்த பொருளை நம்ம என்ன செய்ய சொல்கிறோமோ அது மாதிரி செஞ்சாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த தோஷம், சாபம் இது நீங்கி அந்த குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
அது நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும்.
ம்.
அது நிறைய நிறைய தெரியும்.
ஓகே சாமி. சோ இப்ப இந்த விஷயம் ஒண்ணு. ஆனா வந்து குடும்பத்துல வந்து சும்மா சும்மா சண்டை வந்துட்டே இருக்கும். அ நல்லா இருப்பாங்க, நல்லா பேசிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சண்டை போட்டு இந்த பக்கம் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போயிருவாங்க, அந்த பக்கம் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி வந்து அடிக்கடி குடும்பத்துல சண்டை வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இது வந்து நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த செய்வினை, எந்த ஒரு குடும்பத்தில் வந்து செய்வினை, ஏவல், இந்த பிரச்சனைங்க, இந்த கோளாறுங்க இருக்கோ அந்த குடும்பம் வந்து எப்பயுமே வந்து நிம்மதியாகவே இருக்காதுமா.
ம். ம். ம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு ரெண்டு பேரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
புரியுது. ம். ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை தான், அந்த ஒரே ஒரு வார்த்தை நீச்சி நாச்சின்னு ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சில முழிக்காத அளவுக்கு போன குடும்பம்லாம் இருக்குது.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி நல்லா குடும்பமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதாவது மூத்தவனோட பொண்டாட்டி அவங்க அம்மா ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது வரலாம் அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு இருந்தவன், நீ எப்படி என் பொண்டாட்டியை பேசலாம், ஏ வாடி போகலாம், பிள்ளைகளை கூப்பிட்டு வெளியே போயிடுவான்.
ம். <laughs> ம். ம்.
ஸோ இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் நான் எப்பயுமே சொல்கிறது தான், இந்த செய்வினைன்றது வந்து வெளியால் யாருமே செய்ய முடியாதும்மா.
புரியுது. ம்.
இப்போ நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து செய்வினை செய்ய முடியாது.
ஆமா.
ஏன்னா நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்கள் கையால் சாப்பிட்டவன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவன், உங்கள் ரத்த சம்பந்தத்தில் இருக்கிறவன், இவனால் மட்டும்தான் செய்வனை வைக்க முடியும்.
நான் யாரோ. ம். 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 ம்.
ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நம்மளை சார்ந்தவனாக தான் இருப்பான், நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவனாக தான் இருப்பான்.
ம். ஆமா. ம்.
அவங்க ஏதாவது செஞ்ச விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எப்பயுமே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அது வந்து என்ன பண்ணணும், நம்மளை சம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாது.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒன்று முறுக்கி விட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதான் சொல்லுவாங்களா கொளுத்தி போட்டியான்னு, அந்த மாதிரி கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அது எரிஞ்சாலும் எரியும், புசுன்னு அணைஞ்சாலும் அணையும். ஆனால் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு உண்டான விஷயங்கள், இதுக்கு உண்டான எதிர்மறை விஷயத்த நம்ம பண்ணி நம்ம வீட்டில் வச்சோம்னா இது வந்து புஸ்வானமாக போயிடும்.
ம். ம். புரியுது.
ஸோ அவ்வளோதான் விஷயம்.
ஓகே சாமி. சோ எங்களுக்கு குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள், சோ அதுக்கான தீர்வுகள் வந்து ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி சாமி.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.